பெங்களூரில் இப்படிலாம் ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு ஒரு 3-4 பேர் சஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். ரீசெண்டாக நம்ம போன இடம் PES medical university and college தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலும் சேர்ந்தே இருக்குது. இது எலக்ட்ரானிக் சிட்டியில் இருக்குது. எலக்ட்ரானிக் சிட்டி பஸ் ஸ்டாப், அதாவது சிக்னல்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வர மாதிரி தான் இருக்குது. உள்ள மெயின் கேட்லேருந்து கூட உள்ளே கொஞ்சம் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஹாஸ்பிட்டல் அண்ட் யூனிவர்சிட்டி ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்குது. ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. இதில் பெரிய ஆச்சரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கன்சல்டிங் ஃபீஸ் அப்படின்றது ஒரு ரூபா கூட வாங்க மாட்டாங்க. நம்ம யூஸ் பண்ணுற மெடிசனுக்கு மட்டும்தான் காசு. தனியாக கீழே வந்து மெடிக்கல் இருக்கும், ஃபுட் கோர்ட் இருக்கும். அது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து நிறையா, அதாவது ஸ்கின்னு, டீத் அந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிரசவத்துக்கு வந்து ஃப்ரீ. அது மட்டும் இல்லை, ஃபுட்டு, பெட் சார்ஜஸ் இது எல்லாமே ஃப்ரீ. வெளியே நம்ம எடுக்கிற ஸ்கேனு, எக்ஸ்ரே இது எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே வந்து சார்ஜஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். என்னோடய பர்சனலாக ஒரு ஸ்கேன் எடுக்க வெளியே 1800னா இங்கே வந்து 900 தான் ஆச்சு. ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். காலையில் 9 மணிலேருந்து மதியானம் 2 மணி வரைக்கும் இங்கே வந்து இருக்கும். ஆனால் காலையில் நம்ம சீக்கிரம் போனால் மட்டும்தான் அந்த டோக்கன் பேஸ் அடிப்படையில் சீக்கிரமாக நம்ம பார்த்துட்டு வர முடியும். இல்லாட்டி ரொம்ப லேட்டாக நம்ம மதியானம் வரைக்கும் உட்கார்ற மாதிரி தான் இருக்கும் டாக்டரை பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனியாக வந்து வச்சுருப்பாங்க. அங்கே டாக்டர்ஸ் இருப்பாங்க. முன்னாடி வந்து ரிசப்ஷன் இருக்கும். அங்கே போய் நம்ம வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு உள்ளே பார்க்கணும். ஃபஸ்ட் டைம் போகிறப்ப நம்ம ஆதார் கார்டோட லிங்க் பண்ண மொபைல் நம்பரை எடுத்துகிட்டு போகணும். ஆதார் கார்டு நம்பரை எடுத்துகிட்டு போகணும். ஃபஸ்ட் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அது தேவைப்படும். அதுக்கப்புறம் ரிசப்ஷனில் போயிட்டு நம்ம என்ட்ரி போட்டு எந்த டாக்டர்கிட்ட போகணுமோ அங்கே போய் ஒரு என்ட்ரி போட்டுட்டு நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அவங்கள பார்க்குற மாதிரி இருக்கும். ப்ளட் டெஸ்ட் எல்லாமே இங்கே ரொம்ப கம்மி தான். ரொம்ப நீட்டாகவும் ஹைஜீனாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, அங்கே ஃபுட் கோர்ட் இருக்குது. அது மாதிரி பிரேக்ஃபாஸ்ட், மதியானம் லன்ச் எல்லாமே அங்கே வந்து இருக்கும். பிரியாணிலேருந்து சப்பாத்தி, பரோட்டா இது எல்லாமே அங்கே இருக்குது. நம்ம கொண்டு போன சாப்பாடையும் அங்கே உட்காந்து வந்து சாப்பிடலாம். ரொம்ப நல்லா அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை நீங்கள் பெங்களூர் சரௌண்டிங்கில் இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.